சரஸ்வதி கவசம். கல்வியை வழங்கும் கலைமகள் நீயே, கற்றவர் போற்றும் எங்களின் தாயே, எண்ணாய் எழுத்தாய் இருப்பவள் நீயே, எல்லை இல்லா அழகுடையாளே. கல்வியை வழங்கும் கலைமகள் நீயே, கற்றவர் போற்றும் எங்களின் தாயே, எண்ணாய் எழுத்தாய் இருப்பவள் நீயே, எல்லை இல்லா அழகுடையாளே. வெள்ளை தாமரை வீற்றிருப்பவளே, வீணை கையில் வைத்திருப்பவளே, கள்வர் எவரும் கவர்ந்திட முடியா அறிவு செல்வம் அளிப்பவள் நீயே. மன இருள் நீக்கும் மகத்துவம் நீயே, மண்ணும் விண்ணும் போற்றும் தாயே, அறிவொளி பரப்பும் அன்னையும் நீயே, அகிலம் தழைக்க செய்திடுவாயே. கரங்கள் நான்கு உடையவள் நீயே, ஏடும் ஜபமாலையும் கொண்டு அருளை வழங்கும் அம்பிகை நீயே, அபயம் தருவாய் சரஸ்வதி தாயே. கரங்கள் நான்கு உடையவள் தாயே, அமைதியின் வடிவாய் இருப்பவள் நீயே, அடக்கம் பொறுமை கொடுப்பவள் நீயே, இமையென எம்மை காப்பவள் நீயே, எல்லாம் அறிந்த தேவியும் நீயே. அமைதியின் வடிவாய் இருப்பவள் நீயே, அடக்கம் பொறுமை கொடுப்பவள் நீயே, இமையென எம்மை காப்பவள் நீயே, எல்லாம் அறிந்த தேவியும் நீயே. நான்முகன் பிரம்மன் நாயகி நீயே, நலமுடன் வளமுடன் தருபவள் நீயே, வேண்டிய வரங்களை வழங்கிடும் தாயே, வெற்றிகள் வாழ்வில் நீ தருவாயே. நாவினில் நர்த்தனம் புரிபவள் நீயே, நல்லிசையாக ஒளிப்பவள் நீயே, தேவியர் மூவரில் இருப்பவள் நீயே, தெள்ளிய ஞானம் தருபவள் நீயே நீயே. பாமரன் தன்னை பண்டிதனாக்கும் வித்யாவதியே சகலகலாவல்லி.
நாமம் சொல்லி நாளும் பணிய நல்லருள் நீயே புரிந்திடுவாயே. கூத்தனூரில் கொலுவிருப்பவளே கோரிக்கை விரைந்து ஏற்பவள் நீயே. மாற்றம் வாழ்வில் தருபவள் நீயே. மலரடி பணிவோம் அருளிடுதாயே. கூத்தனூரில் கொலுவிருப்பவளே கோரிக்கை விரைந்து ஏற்பவள் நீயே. மாற்றம் வாழ்வில் தருபவள் நீயே. மலரடி பணிவோம் அருளிடுதாயே. அம்பாள் புரியனும் அழகிய நாமம் உடையது உந்தன் திருத்தலமாகும். ஹரிநாகேஸ்வரம் என்றொரு பெயரும் உந்தன் ஆலய மற்றொரு பெயரே. உன்னருள் பெற்ற ஒத்த கூத்தனை அரசு அரசவை புலவனாய் அமர்த்தி மகிழ்ந்த இரண்டாம் ராஜராஜன் மன்னன் ஆலயம் தன்னை அளித்தாள் பரிசாய். கூத்தன் தனக்கு பரிசாய் கிடைத்த காரணத்தாலே இந்த ஊருக்கு ஏற்றம் கொடுக்கும் இப்பெயர் நிலைத்து இதயம் குளிரச் செய்வது நிஜமே. கம்பருக்காக நேரில் வந்து கவலை நீக்கிய தாயும் நீ. பிறக்கும் போதே பேசாதிருந்த பக்தர் கருளிய தேவியும் நீயே. உந்தன் திருவாய் தனிலே ஊறிய தாம்பூல எச்சிலை உன்னடியாராம் புருஷோத்தமனின் வாயில் இட்டு பண்டிதனாக மாற்றியதாயே. உந்தன் திருவாய் தனிலே ஊறிய சரஸ்வதி தாயே போற்றி. தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவிய தத்தம் எழுதுகோலை உன்னடி வைத்து வேண்டுதல் செய்து வணங்கும் போது வெற்றிகள் காண செய்பவள் நீயே.
தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவியர் தத்தம் எழுதுகோலை உன்னடி வைத்து வேண்டுதல் செய்து வணங்கும் போது வெற்றிகள் காண செய்பவள் நீயே. பௌர்ணமி நாளில் அன்னை உனக்கு தேனாபிஷேகம் செய்திடுவோமே. உன்னை நினைத்து மோதிர விரலால் நாவினில் வைக்க அறிவே பெருகும். ஞானத்தின் உருவாய் நீ இங்கு உறைவதை குறிக்கும் வகையில் ஐந்து எண்ணிக்கையில் விமான கலசம் இருப்பது சிறப்பு. உன்னருள் இருந்தால் வருமே மதிப்பு. தமிழகம் தனிலே தனியொரு கோயில் உனக்கென உண்டு உலகோர் தொழவே. அமிழ்தாய் இனிக்கும் மருந்தமிழாலே அம்மா உன்னை வணங்கிடுவோமே. நலம் தரும் நவராத்திரியில் உன்னை நாடே மகிழ்ந்து வணங்கிடும் தாய். குலங்களி செழித்திடவே குறைவில்லாமல் கொடுப்பாய் நீயே கூறிய அறிவை. நலம் தரும் நவராத்திரியில் உன்னை நாடே மகிழ்ந்து வணங்கிடும் தாயே. குலம் செழித்திடவே குறைவில்லாமல் கொடுப்பாய் நீயே கூறிய அறிவை. வாகீஸ்வரியே வருக வருக வாழ்வில் நீயே மங்களம் தருக. சித்தேஸ்வரியே சீக்கிரம் வருக செய்யும் தொழிலில் உயர்வை தருக. துளஜா தேவி துரிதமாய் வருக துணையாயிருந்து நல்லருள் புரிக. கீர்த்தீஸ்வரியே கேட்டதை தருக கேள்வி ஞானம் பெருகிடச் செய்க. கடசரஸ்வதியே கடாட்சம் தருக நீல சரஸ்வதி நிதானம் தருக. கிளி சரஸ்வதியே கேட்டதை தருக அந்தரிட்ச சரஸ்வதி அருளே புரிக.
அறிவு கண்ணை திறப்பவள் வருக, அமைதி தவழும் முகத்தவள் வருக, எதிரியை வீழ்த்தும் ஆற்றல் தருக, இணைக்க இல்லாத தேவி வருக. படிக்கும் புத்தகம் முந்திருவடியில் வைத்தே நாங்கள் வணங்கிடுவோம். மஞ்சள் குங்குமம் திலகம் இட்டு நெஞ்சம் முருகிட வேண்டுவோமே. கோலம் போட்டு திருவிளக்கேத்தி கோகுலவாணி உன்னை பணிவோம். காலம் அறிந்து கருத்தினை உணர்ந்து கருணை காட்டிட நாங்கள் மகிழ்வோம். ஏழாம் நாளில் எழிலவள் வருக, எட்டாம் நாளில் இறைவி வருக, ஒன்பதாம் நாளில் நீயே வருக, உலகோர் மகிழ உன்னருள் தருக. இல்லந்தோறும் கொலு வைப்போமே, இன்னிசை பாடி மகிழ்ந்திடுவோமே. சின்ன குழந்தைகள் பலரும் வரவே அன்னம் சுண்டல் அன்பாய் தருவோம். ஒவ்வொரு நாளும் பூஜைகள் செய்து தேவியர் மூவரை வணங்கிடுவோமே. திவ்ய தரிசனம் அனைவரும் காண தீபம் ஏற்றி வழிபடுவோமே. விதவிதமாக நிவேதனம் செய்து மூன்று சக்தியை போற்றிடுவோமே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி என்று தொழுதிடுவோமே, துயர் விடுப்போமே. கல்வியினாலே செல்வம் பெறலாம், செல்வத்தினாலே வீரம் பெறலாம், வீரத்தினாலே வெற்றியும் பெறலாம். வாழும் மனிதன் படிப்படியாக வாழ்வில் உயர உன்பதம் பணிவான். ஓரறிவான செடி கொடி தாவரம் ஒன்னாம் படியில் இடம்பெற்றிடுமே.
ஈரறிவான நத்தை சங்கு இரண்டாம் படியை அலங்கரித்திடுமே. மூவறிவான கரையானரும்பு மூன்றாம் படியில் முகங்காட்டிடுமே. நாலறிவான நண்டும் வண்டும் நான்காம் படியில் இருந்திட காண்போம். ஐந்தா ஐந்தறிவான கால்நடையாவும் ஐந்தாம் படியில் அமர்த்தி வைப்போமே. ஆறறிவான மனிதர்கள் உருவை ஆறாம் படியில் வைத்திடுவோமே. ஏழாம் படியில் முனிகளும் ரிஷிகளும் இடம் பெற்றிருவாரென் பெற்றிடுவா இடம் பெற்றிடுவார் என்பதை அறிவோம். எட்டாம் படியில் தேவர்கள் உருவில் பொம்மைகள் வைத்து வணங்கிடுவோமே. ஒன்பதாம் படியில் தெய்வ சொருவோ சொரூபம் சிறப்புடன் வைத்து வழிபடுவோமே. நித்தம் உந்தன் நிழலே காக்க நினைத்திருப்போரை நின்னருள் காக்க புத்தக வடிவே புகழினை காக்க பொன்னும் பொருளும் வழங்கியே காக்க. அன்னத்தின் மீது அமர்ந்தே காக்க அம்சவல்லியே எங்களை காக்க எண்ணம் முழுதும் நீயே காக்க ஏழ்மை விரட்டி என்றும் காக்க. ஞான சரஸ்வதி தாயே காக்க நல்லருள் நீயும் புரிந்தே காக்க காண சரஸ்வதி கல்யாணி காக்க கைதொழுவோரை கலைவாணி காக்க. வெண்பட்டாடை தரித்தவள் காக்க வேதம் நான்கும் அறிந்தவள் காக்க என் திசை வணங்கும் தேவி காக்க இம்மையும் மறுமையும் இனிதே காக்க. கல்லாதொருவன் இல்லாதிருக்க கலைமகள் நீயே அருளிடுவாய். எல்லா புகழும் உனக்கே அன்று எல் எங்கள் இதயம் சொல்லிடும் தாயே.
கம்பனி தந்து காப்பியம் தந்து கன்னி தமிழை உயர் உயர வைத்தாயே. எம்பெருமானாம் இராமன் புகழை வையகமறிய வரமளித்தாயே. வள்ளுவன் படைத்த திருக்குறள் மூலம் வாழ்வின் நெறிமுறை அறிய வைத்தாயே. தெள்ளு தமிழே தெளிந்த நடையிலே உள்ளம் உணர பாட வைத்தாரே. இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் பன்னூறாண்டு நிலைத்தே வாழும் பாரதி என்றொரு மாகவி படைத்த பிரம்ம தேவியே உந்தாள் சரணம். கலைமகள் பலவும் பயின்றிட நீயும் கடை கண்ணாலே அருளிடுவாய். இயலிசை நாடகம் என்றும் வளர இனிதாய் நீயே வரம் தருவாயே. கவிதை ஓவியம் நடனம் சமையல் மேடை பேச்சும் இன்னிசை பாட்டும் தோட்டம் அமைத்தல் வண்ண பூச்சு நெசவு நீச்சல் இன்னும் பலவும் வித்தைகள் அறிந்து வெற்றியை அடைந்து உத்தமனாக உலகில் வாழ்ந்து இனியதை பேசி இதயம் கவர்ந்து என்றும் வாழ்ந்திட நீ அருள்வாயே. கற்றவர் சொல்லும் கற்றவர் சொல்லும் நல்லுரை கேட்டு களங்கம் இல்லா வாழ்க்கை ஏற்று மற்றவர் நம்மை மதித்திடும் வண்ணம் மானுடம் வாழ வரமருள் தாயே. இருளும் ஒளியும் இருக்கும் உலகில் எதன் வழி செல்வது என்பதை அறிந்து கருணை இரக்கம் அணிகலன் புனைந்து தினம் தினம் வாழ திருவருள் வேண்டும். போர்க்களம் தனிலே போரிடும் வீரனின் உயிரை காக்கும் கவசம் போல தேகம் நலமுடன் நாளும் திகழ தேவி நீயும் அருள்வாயமக்கு.
தலை முதல் கால் வரை எல்லா உறுப்பும் தடையற செயல்பட நீயே பொறுப்பு. பிணிகள் எம்மை தொடராதிருக்க பேரருள் நீயே செய்வாய் தாயே. அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று ஆயிரம் வடிவில் திகழும் சக்தி பிழைகளை பொறுத்து நேர் வழிகாட்டி பிறந்ததின் பலனை தருவாய் நீயே. உன்புகழ் பாடும் அடியார்க்கெல்லாம் உள்ளம் மகிழ நலம் புரிவாயே. வந்தனம் சொல்லி வாழ்த்துக்கள் பாடி வளமுடன் வாழ உனையே பணிவோம். வாசலில் மாவிலை தோரணம் காட்டி கோலம் போட்டு தீபம் நேர்த்தி வாழை இலையில் படையல் போட்டு வணங்கிடுவோமே தாயே உன்னை. தொழில்துறை சாதனம் எதுவானாலும் தூய்மை செய்து திலகம் இட்டு உன்னெதிர் வைத்து இருகரம் குவித்து உள்ளன்போடு வணங்கிடுவோமே. சர்க்கரை பொங்கல் புளியோதரையும் எலுமிச்சை சாதம் சுண்டலும் வைத்து அக்கறையுடனே எங்களை காக்க அன்னை உன்னை வேண்டிடுவோமே. வெண்தாமரையும் ரோஜா மலரும் செம்பருத்தி பூவும் மாலை தொடுத்து அன்பாய் உனக்கு சூட்டிடுவோமே. அருள் மழை பொழிய வேண்டிடுவோமே. எல்லா உயிரும் இன்புற்றிருக்க நல்லோர் துணையும் நாளும் கிடைக்க எல் வல்லமையான விதியினை தகர்க்க வரமருள்வாயே சரஸ் சரஸ்வதி தாயே. இசையது மீட்கும் இறைவி போற்றி, இகபர சுகம் தரும் தேவி போற்றி. அசைவதை அறியும் ஆற்றலை கொடுத்து அரவணைப்பாயே அனுதினம் நீயே. தெளிவுடன் திகழும் நதியே வாழ்க, திருவடி பணிந்தோம் தேவி வாழ்க. குலமது செழிக்க அருள்வாய் வாழ்க, திறமைகள் வளர செய்வாய் வாழ்க.
சரஸ்வதி தேவி பாதமே சரணம். சகல கலாவல்லியே என்றும் சரணம். சரணம் சரணம் நீயே சரணம். அலைமகளன தினம் அருள்வாய் சரணம். சரஸ்வதி பாதமே சரஸ்வதி தேவி பாதமே சரணம். சகல கலாவல்லி என்றும் சரணம். சரணம் சரணம் நீயே சரணம். அலைமகள் அனுதினம் அருள்வாய் சரணம்.